மொழிக்காக ஒரு இனம் தீ குளித்தது என்று சொன்னால் அது உலக வரலாற்றில் தமிழ் இனம் மட்டும்தான். ஒரு பராசக்தி வந்தது, திரை உலகில் மிகப்பெரிய புரட்சியை உண்டாக்கியது. இந்த பராசக்தி இளைஞர்கள் மத்தியில் மொழி உணர்வை மீண்டும் தட்டி எழுப்பியிருக்கிறது.
சென்சார் போர்டில் ஒரு 25 கட்டு கொடுத்துருந்தாங்க இந்த திரைப்படத்துக்கு. அதில் குறிப்பாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் பேசின ஒரு வசனமும்
வாய்ஸை குறைத்த பிறகே இந்த படம் இந்த அளவுக்கு உணர்ச்சியை தூண்டுகிறது, மொழி பற்றி கொண்டு வந்ததுன்னு சொன்னா அப்ப 25 இடத்துல அந்த சென்சார் நடக்கலைன்னா என்ன ஆயிருக்கும்?
இல்லை, அந்த வசனத்தை நீக்கணும்னு ஏன் அவசியம்?
அன்றைக்கும் அண்ணா அவர்களுக்கு வந்து ஒரு நடுக்கத்தை கொடுத்தார். 60 ஆண்டு காலம் கழித்து அண்ணா இறந்த பிறகும் அவருடைய ஒரு வார்த்தை இன்றைக்கும் ஒன்றிய அரசாங்கத்துக்கு நடுக்கத்தை தருகிறது.
அண்ணாதுரைதான் இந்த நாட்டை ஆள்வதாக பொருள்.
ஆனால் பராசக்தியை வந்து ரிலீஸ் பண்ண விட்டாங்க, ஜனநாயகனை ரிலீஸ் பண்ணல, திமுக அதுக்கு பின்னாடி இருக்கு,
இவர்கள் விடாபிடியா அரசியல் பண்ணணும், இந்த படக்குழு ஒத்துக்கல, சென்சார் போர்டுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை. ஏன் அந்த படத்தில் நடித்த நடிகர் இன்னும் வாய் மூடி அமைதியாக இருக்கிறார்?
அவங்களுக்காக காங்கிரஸ் கட்சி குரல் கொடுத்துட்டு
அவர் நடிச்சவர் தரலையே, ஒன்னும் முதலமைச்சரை கண்டிச்சுட்டாரு.
எல்லாத்துலயும் பேசணுமா, அமைதியா இருந்தா போதாதான்னு கேட்குறாங்க.
சரி, உங்க சொந்த படத்துக்கு எந்த நிலைமையில நீங்க நாட்டு மக்களுக்கு எப்ப பேசுவீங்க?
திராவிடத்தின் குரல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் திமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு saidai Sadiq இணைந்திருக்கிறார். வாங்க அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல இந்தி திணிப்பு அப்படிதான் இப்போ ஃபுல்லா பேச்சாவே இருக்கு. பராசக்தி படம் வந்தாலும் அதுக்கு முன்னாடியிலேருந்தே பேச்சாக தான் இருக்கு. இப்பவும் அது தொடர்ந்து ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்தி திணிப்பு போராட்டம் பத்தி கொஞ்சம் முதல்ல பேசுவோம், அப்புறம் அதுக்கான கேள்விகள் தொடர்பாக பேசலாம்.
இந்தி திணிப்பு 1938, 64, 84, இப்பொழுது 2019, 2026. இது ஒரு இந்த போராட்டம். அந்த வசனம் நல்லா திரு சிவகார்த்திகேயன் அவர்கள் பேசியிருப்பார். இந்த தமிழ் சேனை தேவை, எங்களுக்கு பிறகும் எங்களுடைய பேரன்களும் வந்து இதுக்கு போராடுவார்கள் அப்படின்னு ஒரு வசனம் வரும். அன்று தாளமுத்து நடராஜன் தந்தை பெரியார் தலைமையில், திருவிகா தலைமையில் போராடினார்கள். 65 அண்ணாவின் தலைமையில் போராட்டம், 84இல் tamilnadu முதலமைச்சர் கழகத் தலைவரின் தளபதி தலைமையில் ஒரு போராட்டம், இன்று உதயநிதி தலைமையில் போராட்டம் தொடர்கிறது. ஆக ஆதிக்க சக்திகள் வடநாட்டிலிருந்து திணித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மொழியை இரண்டாவது தரம், தமிழ் மொழியை இரண்டாவது மொழியாக மாற்ற முயற்சி செய்கிறார்கள். அதில் முதல் முதல் படையாக இன்றைக்கும் dravida munnetra kazhagam இருந்து கொண்டிருக்கிறது. 38 தாளமுத்து நடராஜன் சென்னை மத்திய சிறைச்சாலையில் மாண்ட போதும் சரி, 65இல் பல மாணவர்கள் துப்பாக்கி குண்டுகளுக்கு மார்பல் குண்டுகளை வாங்கி இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்ற கோஷத்தோடு கீழே சாய்ந்த போதும் சரி, தன்னுடைய தேக்கு மர தேக்கங்களை தீயிட்டு கொளுத்தி கொண்டு மொழிக்காக ஒரு இனம் தீ குளித்தது என்று சொன்னால் அது உலக வரலாற்றில் தமிழ் இனம் மட்டும்தான். ஆக அதுக்கு பிறகுதான் தீ குளிப்பதே வந்து ஒரு போராட்ட வடிவமாகவே மாறியது அது. ஆக இன்று வரை அந்த போராட்டம் தொடர்கிறது. இதில் மிக வேடிக்கை என்னன்னா, பராசக்தி படம் அந்த இயக்குனரை எவ்வளவு பாராட்டினாலும் தகும், எவ்வளவு புகழ்ந்தாலும் தகும். சரியான நேரத்தில் சரியான கால சூழ்நிலையில் அந்த படத்தை எடுத்து வெளியிட்டிருக்கிறார்கள். இன்று இருக்கிற ஒரு இரண்டு தலைமுறை கூட சொல்லலாம், இல்லை ஒரு தலைமுறை கூட வந்து இந்தி எதிர்ப்பு, இல்லை இந்திய எதிர்ப்பு போராட்டம், இந்த மொழி கலாச்சாரம் எப்படி பாதுகாக்கப்பட்டது, எத்தனை பேர் தன் இன்னுயிரை தியாகம் செய்தார்கள், எத்தனை பேர் தன்னுடைய தேக்குமர தேகங்களை தீக்கரைக்கு இரையாக்கினார்கள், எத்தனை பேர் நஞ்சுண்டு மாண்டார்கள் என்ற வரலாறு என்று ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னால் அது சரியான முறையிலே பிரச்சாரம் செய்யப்படவில்லை. ஆனால் ஒரு திரைப்படம் எவ்வளவு சீக்கிரம் கொண்டு போய் ஒரு செய்தியை சேர்க்கும் என்பதற்கு அடையாளமாக பராசக்தி படம் உள்ளபடியே திரண்டிருக்கிறது. ஒரு பராசக்தி வந்தது, திரை உலகில் மிகப்பெரிய புரட்சியை உண்டாக்கியது. இந்த பராசக்தி இளைஞர்கள் மத்தியில் மொழி உணர்வை மீண்டும் தட்டி எழுப்பியிருக்கிறது. பராசக்திக்கு பாராட்டுக்கள்.
சென்சார் போர்டில் ஒரு 25 கட்டு கொடுத்துருந்தாங்க இந்த திரைப்படத்திற்கு. அதில் குறிப்பாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் பேசின ஒரு வசனமும் அப்புறம் நிறைய இடத்துல மியூட்டும் போட்டிருந்தாங்க. ஒரு முதலமைச்சர் பேசின வசனத்தை நீக்க வேண்டிய அவசியம் இந்த சென்சார் போர்டுக்கு என்ன இருக்கு?
இந்த படத்தை பார்க்கிற பொழுது, நான் இன்னைக்கு தான் அந்த படம் பார்த்தேன். அந்த படத்தை பார்க்கிற பொழுது இதுவரை மொழியை பற்றி தெரியாதவர்கள், தமிழ் உணர்ச்சின்னு சொல்ல முடியாது, தமிழ் அதிகமாக உணர்வு இல்லாதவர்கள், காமனாக இருப்பவர்கள், இந்த படத்தை நான் திரையரங்கில் பார்க்கிற பொழுது எதிரில் உட்கார்ந்த இளைஞர்கள், மாணவிகள், நடுத்தர வர்க்கத்திനും கூட ஒரு குறிப்பிட்ட காட்சியில் தன்னை அறியாமல் எழுந்து நின்று தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்று அந்த கோஷம் வந்து உள்ளபடியே ஏகாதிபதியுடைய வயிற்றில் புளியை கரைத்திருக்கும். அதாவது 25 இடத்தில் சென்சார் கட் பண்ணி பல இடத்தில் வாய்ஸை குறைத்த பிறகே இந்த படம் இந்த அளவுக்கு உணர்ச்சியை தூண்டுகிறது, மொழி பற்றி கொண்டு வந்ததுன்னு சொன்னா, அப்ப 25 இடத்துல அந்த சென்சார் நடக்கலைன்னா என்ன ஆயிருக்கும்ன்றதை வந்து உள்ளபடியே யூகிக்கவே முடியல. அதாவது இந்த தமிழ் மொழி மீது கை வைக்கிற போதெல்லாம் இந்த அண்ணாதுரை தான் நாட்டை ஆளுகிறான் அப்படின்னு அண்ணாவுடைய வசனம் அன்னைக்கும் தமிழ் அவர்களுக்கு பயத்தை தந்தது.
பயத்தை தான் இருக்கு.
அன்றைக்கும் அண்ணா அவர்களுக்கு வந்து ஒரு நடுக்கத்தை கொடுத்தார். 60 ஆண்டு காலம் கழித்து அண்ணா இறந்த பிறகும் அவருடைய ஒரு வார்த்தை இன்றைக்கும் ஒன்றிய அரசாங்கத்துக்கு நடுக்கத்தை தருகிறது. அதுதான் அண்ணா சொன்னார், நான் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பேன்.
இல்லை, அந்த வசனத்தை நீக்கணும்னு ஏன் அவசியம்? இப்போ ஒரு சென்சார் போர்டு வந்து வேற ஏதாவது ஒரு ஆட்சேபனை இருக்கக்கூடிய வசனம்
அதாவதுங்க, நாட்டுல நிறைய தற்குறிகள், தும்பிகள், அம்பிகள், தம்பிகள் எல்லாம் வந்து திமுக தமிழுக்கு என்ன பண்ணுச்சு, கலைஞர் தமிழுக்கு என்ன பண்ணார், இந்த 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 கட்சி என்ன பண்ணுச்சுன்ற கேள்வியெல்லாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. நாங்கள் பல மேடையில பதில் சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த ஒரு படம் இந்த மொழிக்காக போராடியது இந்திய அரசியலில் மாநிலத்தில் திமுக மட்டும்தான் என்பதை பட்டி தொட்டியெல்லாம் போய் சொல்லியிருக்கிறது. அண்ணாவை பார்த்தால் திமுக, அண்ணாவை பார்த்தோன்னா அண்ணா அண்ணான்னு திரையில கத்துறாங்க. அண்ணாவை பார்க்காதவங்க, அண்ணாவை படிக்காதவங்க அந்த ஒரு வார்த்தை அண்ணா அண்ணான்னு கத்துறாங்க. கலைஞர் பாளையங்கோட்டை ஜெயிலுக்கு கொண்டு போன ஒரு வசனம் வருது, கேட்டு பண்ணாங்க, கலைஞர் கலைஞர்னு கத்துறாங்க. அவங்க இந்த படம் தெரியப்படுத்திருக்கிறது ஒரு நடுக்கத்தை, ஒரு அதிர்ச்சியை. உள்ளபடியே அந்த படக்குழுவுக்கு 1000 கோடி பாராட்டுகள், நன்றிகள். ஒரு தமிழனாக, தமிழை நேசிக்கக்கூடியவனாக, ஒரு கடைகோடி ஒரு போய் கொண்டு போய் உணர்வை தட்டி எழுப்பிய அந்த படக்குழுக்கு.
இல்லை, இன்னொரு விமர்சனம் என்ன இருக்கு அப்படின்னா, சென்சார் போர்டுக்கு ஜனநாயகனும் போச்சு, பராசக்தியும் போச்சு. ஆனால் பராசக்தியை வந்து ரிலீஸ் பண்ண விட்டாங்க, ஜனநாயகனை ரிலீஸ் பண்ணல. திமுக அதுக்கு பின்னாடி இருக்கு, திமுக குடும்பம் தயாரித்த படம், இதனால வந்து படத்தை வெளியிட்டுட்டாங்க அப்படின்னு
அதாவது இந்த படத்துக்கும் நோட்டீஸ் கொடுத்து இந்த படத்துக்கும் அனுமதி கொடுக்காமல் அவர்கள் சொன்ன எல்லா சென்சாரையும் இந்த படக்குழு ஏத்துக்கிட்டாங்க. 25 இடத்துல கட்டு கொடுத்தாங்க, ஏத்துக்கிட்டோம். 4 இடத்துல சவுண்டை குறைக்கணும்னு சொன்னாங்க, ஏத்துக்கிட்டோம். தீ பரவட்டும் அப்படின்னு வசனம், நீதி பரவட்டும் அப்படின்னு மாத்த சொன்னாங்க.
பரவட்டம்.
அந்த படக்குழு ஒற்றுக்கொண்டது. இவர்கள் விடாபிடியா அரசியல் பண்ணணும்னு இந்த படக்குழு ஒத்துக்கல. சென்சார் போர்டுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை. சரி, சென்சார் போர்டுக்கும் படக்குழுக்கும் பிரச்சனைனா ஏன் அந்த படத்தில் நடித்த நடிகர் இன்னும் வாய் மூடி அமைதியாக இருக்கிறார்?
அவங்களுக்காக காங்கிரஸ் கட்சி குரல் கொடுத்துட்டு இருக்காங்க.
காங்கிரஸ் கொடுக்குது, அவர் நடிச்சவர் தரலையே ஒன்னும், அவர் குரல் கொடுத்துருக்கணும்ல. சென்சார் முதலமைச்சரை கண்டிச்சுட்டாரு. இடி, சிபிஐ, வருமான வரித்துறை போல் சென்சார் போர்டும் உங்களுடைய அடிமையா ஆக்கிட்டீங்கன்ட்டு முதலமைச்சர் கண்டிச்சிட்டாரு.
சிபி
ஆனா படத்தை நடிச்சவர் ஒன்றும் வாயை திறக்கலீங்க. அப்புறம் நீங்க என்ன நாட்டு மக்களுக்கு அறிவுரை சொல்லுவீங்க? அப்புறம் நீங்க என்ன நாட்டு மக்களை தயார்படுத்துவீங்க?
எல்லாத்துலயும் பேசணுமா, அமைதியா இருந்தா போதாதான்னு கேட்கறாங்க.
சரி, உங்க சொந்த படத்துக்கு எந்த நிலைமையில நீங்க நாட்டு மக்களுக்கு எப்ப பேசுவீங்க? பயமும் நடுக்கமும் அவரை ஆட்டி படைத்திருக்கிறது.